இந்த சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை கிடைக்குங்கிறதுக்கு அடியேன் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த நவ கிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் ரெண்டு கிரகங்கள் சுப்பிரமணியரோட சம்மந்தப்பட்டது. ஒன்று வந்து பார்த்தேன்னா செவ்வாய், இன்னொன்று குரு. இந்த குரு வந்து உடைய சாரம் பெற்ற கோயில் எதுனா திருச்செந்தூர். அங்கே அவர் குருவாக இருக்கார். அதே சமயத்தில் பழனியில் பாலதண்டாயுதபாணி அவர் செவ்வாயுடைய அம்சத்தில் இருக்கார். இந்த செவ்வாய் குரு இது ரெண்டு சேர்ந்தால் குருமங்கள யோகம்னு சொல்லுவாள். ரெண்டாவது, இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஏன் திருச்செந்தூரை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த செவ்வாய் தான் ரத்தம். இந்த ரத்தம் தான் டிஎன்ஏன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம முன்னோர்களுடைய வம்சம், கோத்திர அபிவிருத்தின்னு சொல்லுவாள். நம்மளுடைய கோத்திரம், நம்ம வம்ச அபிவிருத்தி அடையணும்னு சொன்னால் அந்த இரத்த விருத்தி. அப்போ அந்த இரத்த விருத்தி அடையணும்னா அதுக்கு சுப்பிரமணியருக்கு செவ்வாய் தான். ஜோதிட சாஸ்திரத்தில் ரத்தத்துக்கு செவ்வாய் தான் அதிபதி. எனவே அந்த செவ்வாயாகவும் அந்த இரத்தமாகவும், அது மட்டும் கிடையாது, சத்துருக்களை வதம் பண்ணணும்னா அந்த வீரியம் வேணும். அந்த ரத்தத்தில் அந்த வீரியம் வேணும், வீரம் வேணும், தைரியம் வேணும். அது வந்து இந்த செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி. எனவே அந்த தைரியக்காரனாகவும் அந்த ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடிய இரத்தமுள்ளமாக இருந்தால் அவனுக்கு அந்த இரத்தத்தினுடைய வீரியத்தினால் ஏற்படக்கூடிய குருவுடைய அனுகிரகம் சேர்ந்து விட்டால் அவனுக்கு குழந்தை பாக்கியம் தானாகவே கிடைக்கும். எனவே தான் சுப்பிரமணியர் செவ்வாயாகவும் அந்த இரத்தமாகவும் இரத்தத்தினுடைய வீரியமாகவும் இரத்தத்தினுடைய அணுக்களாகவும் அந்த வம்சத்தை அபிவிருத்தி கோத்திரத்தை அபிவிருத்தக்கூடிய அந்த செவ்வாயினுடைய அம்சமாகவும், அதே சமயத்தில் குரு புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய அம்சமாகவும் திருச்செந்தூரிலே அமைப்பெற்றதனால் அந்த குருவும் செவ்வாயினுடைய அந்த இரண்டு கிரகங்களுடைய ஒரு சாரத்தை பெற்றதனால் சுப்பிரமணியருக்கு அந்த சஷ்டியிலே நாம் விரதம் இருந்து விட்டால், அந்த ஆறாம் ஆறு நாட்கள் அந்த விரதத்தை கை கொண்டு விட்டால், அந்த ஆறாம் நாள் முடிந்து ருணரோக சத்துருத்துவத்தை நீங்கி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த குழந்தை பாக்கியமோ திருமண பாக்கியமோ அல்லது அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான சத்துருபாதைகள், கடன் வழக்கு, வியாதிகள், எதிரிகள் தொல்லை அனைத்திலிருந்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்த அந்த குருமங்கள யோகத்தை கொண்ட அந்த சுப்பிரமணியருடைய சஷ்டி விரதத்தினுடைய மகிமை ஐ ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது.